ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்க கேளுங்க.
ஆபிராமுடைய லோத்துக்கும் ஆடு மாடுகள் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்க கூடாதிருந்தது.
அவர்கள் ஒருமித்து இருக்க அந்த பூமி தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒன்னு பூமி தாங்கணும், இல்லைன்னா பூமி either it has to bear or it has to bend or it has to elevate. அவ்வளவுதான். பூமி ஒன்று தாங்கணும், இல்லைன்னா தொங்கணும், இல்லைன்னா தூக்கணும். இவ்வளவுதானே. தாங்க முடியவில்லை என்றால் தொங்கி போயிடணும். அப்போ தாங்கினால் தூக்கணும். இதுதான் பூமியினுடைய மிக முக்கியமான விஷயம். The earth, பூமியானது இவர்கள் ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ண முடியவில்லை. ரெண்டு பேருடைய ஐடியாஸ், கான்செப்சுவல் ஐடியாஸ், அவர்களுடைய உலக பார்வையை பூமி தாங்க முடியவில்லை. இவன் உலகத்துக்குரியது சிந்திக்கிறான், அவன் இனி ஒரு உலகத்தை சிந்திக்கிறான். இந்த பூமி தாங்க முடியல. ஆஸ்தி மிகுதியா இருந்தனால் தாங்க முடியலையாம். ஒருவனுடைய ஆஸ்தி என்ன, இன்னொருவனுடைய ஆஸ்தி என்ன? ஒருவனுடைய ஆஸ்தி ஆடு மாடு கூடாரங்கள், இன்னொருவனுடைய ஆஸ்தி ஆடு மாடு பொன் வெள்ளி. இதுதான் பூமி தாங்க முடியல. இரண்டு ஐடியாஸ் ஒரு இடத்தில் கூடி வாழ முடியாது.